புத்தம் புது பொலிவுடன் MAALAInews.
Chennai மேற்கு சைதாப்பேட்டையில் வசித்து வரும் கண்ணன் மற்றும் பச்சையப்பன் குடும்பத்தினர் கடந்த 40 வருடங்களாக சாரதி நகர் பூர்வீக வீட்டில் வசித்து வருகின்றனர். இவர்கள் வசிக்கும் பூர்வீக வீட்டை ஏமாற்றி போலி பத்திரம் தயார் செய்து அந்த வீட்டை விற்பனை செய்ய முயற்சித்து உள்ளார் சென்னை மேற்கு சைதாப்பேட்டையைச் சேர்ந்த அதிமுக பிரமுகரும் சைதாப்பேட்டை நீதிமன்றத்தைச் சார்ந்த வழக்கறிஞர் ஒருவரும். தனது வீட்டை போலி டாக்குமெண்ட் மூலம் அபகரித்து விற்பனை செய்ய முயற்சிக்கிறார்கள் என்ற தகவல் கிடைத்து அவர்கள் மீது தக்க நடவடிக்கை எடுக்க கோரி காவல் நிலையத்தில் புகார் தெரிவித்தும் காவல்துறையினர் அடுத்த 2026இல் அதிமுக ஆட்சிக்கு வந்தால் எங்களை பணியில் இருந்து நீக்கி விடுவார்கள் என்று மிரட்டி உள்ளதாக காவல் நிலையத்தில் உள்ள காவலர்கள் தெரிவித்ததாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. லோக்கல் காவல் நிலையத்தில்தான் இப்படி என்றால் சென்னை பெருநகர காவல் ஆணையர் அலுவலகத்தில் புகார் கொடுத்தும் தகுந்த நியாயம் கிடைக்காத பட்சத்தில் சென்னை பத்திரிகையாளர் மன்றத்தில் செய்தியாளர்களிடம் நியாயம் கேட்டு முறையிட்டு உள்ளனர் காவல்துறையால் நியாயம் கிடைக்காத பாதித்தவர்கள்.
செக்ஷன் 506க்கு உங்களுக்கு மீனிங் தெரியுமா? நாங்க அதை செக் பண்ணிட்டு தான் வந்து சொல்லணும். இதெல்லாம் வந்து அந்த எஸ்ஐ கல்வியரசன் வந்து எங்க கிட்ட கேட்டாங்க. இவ்வளவு விஷயம் நடக்குது. ஸ்டேஷன்லயே வச்சு என்ன சொல்றாங்கன்னா, எங்களோட அதிமுக ஆட்சி வந்ததுன்னா ஒருத்தவங்க கூட விட மாட்டேன் உயிரோட அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டேஷன்லயே வச்சு மிரட்டுறாங்க. அடுத்தது வந்து 3ஆம் தேதி இந்த மாதிரி வந்து ஆளுங்க வராங்க. ஆளுங்க வரும்போது நாங்க கால் பண்றோம், ஸ்டேஷன் போலீஸ்காரங்க நிக்கிறாங்க. நிற்கும் போதே வந்து அவர் என்ன பண்றாரு, உள்ள போங்க அப்படின்னு சொல்லிட்டு கை காட்டிட்டு அவர் பாட்டு வெளியே போயிட்டாரு. அதுக்கப்புறம் தான் அவங்க எங்களை அடிச்சு, அதுக்கப்புறம் நான் இது ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகி அதுக்கும் வந்து ஏஆர் காப்பி போட்டாங்க. அதுக்கும் இப்போ வரைக்கும் எந்த ஆக்ஷனுமே எடுக்கல. அடுத்த நாள் வந்து ஞாயிற்றுக்கிழமை கிட்டத்தட்ட ஒரு 20-30 பேருக்கு மேல இருப்பாங்க. அதுலயே சொல்றாங்க, லேடிஸே சேர்த்து கூட்டிட்டு வராங்க. வீடு லாக் போட்டு இருக்கு, வெளியே பூட்டு போட்டிருக்கு, கேட் எகிரி குதிச்சு உள்ள வராங்க. அங்க இருக்கிறவங்களே என்ன சொல்றாங்கன்னா, பொம்பளைங்க அடிச்சா வந்து கேஸ் ஆகாது, அதனால பொம்பளைங்களை இறக்கி விடலாம். பத்தாவதுக்கு இன்னைக்கு 50 பேர் வந்திருக்கோம், இன்னைக்கு முடியலன்னா நாளைக்கு 500 பேரை இறக்குவோன்றாங்க. இது எல்லாத்தையும் நாங்க ஸ்டேஷன்ல போய் சொல்றோம். ஆனா ஸ்டேஷன்ல எங்க ஃபைல கொடுத்தா அவர் வந்து என்ன பண்ணிருக்காரு, நாங்க டாக்குமெண்ட் கொடுத்தோம் சார், கொடுத்த டாக்குமெண்ட்டை தூக்கி இப்படி போடுறாங்க. இப்படி தூக்கி போட்டுட்டு அந்த பொம்பளை என்ன என்ன கேள்வி கேட்குதுன்றாரு. இது வந்து இன்ஸ்பெக்டர் பேசுறது.
அடுத்தது எங்க ஆட்சி தான் வருது, நாங்க உங்க ஒவ்வொருத்தர் தலையும் வெட்டி இந்த வீட்டை நாங்க எடுத்துருவோம்னு ஒரு வார்னிங் கொடுத்துட்டு போறாரு. சைதாப்பேட்டை கோர்ட்டை சேர்ந்த ஒரு ரவுடி வக்கீல் திரு சதீஷ், அவருடைய புகைப்படமும் கொடுக்கிறேன். ஒரு அட்வொகேட் கேட்டை திறந்து வரலாம், செவிரேறி குதிச்சு கேட்டை ஏறி குதிச்சு வர அட்வொகேட்டை நான் இந்த டைம்ல தான் பார்த்திருக்கேன். சைதாப்பேட்டை கோர்ட்ல உண்மையா சொல்றேன், எத்தனையோ நல்ல அட்வொகேட்ஸ் இருக்கிறாங்க. ஆனால் இந்த மாதிரி ரவுடிங்களோட வந்து ரவுடிசம் பண்ணி பெண்களுடைய மார்பை தொட்டு சட்டையை கிழிச்சு இந்த மாதிரி வேலை பண்ற இந்த அட்வொகேட்டை பார் கவுன்சிலுடைய தலைவருக்கும் தலைமை நீதிபதி அவர்களுக்கும் இதை நாங்கள் வேண்டுகோளாக வைக்கிறோம். தயவு செய்து இவன மாதிரி ஆளெல்லாம் கோர்ட்ல ஏத்தாதீங்க. பார் கவுன்சில் இருந்து இமீடியட்டா டீபார் பண்ணுங்க, எவிடன்ஸோட கொடுக்கிறோம். இவன் மேல ஒரு எஃப்ஐஆர் போடல, போலீஸ் இவனுக்கு கூட ஆட்டிட்டு நிக்குது மணி. ஏன்னா இவர் அட்வொகேட்டு அதிமுகவுடைய பகுதி செயலாளருக்கு ரைட் ஹேண்டு, அதிமுக பகுதி செயலாளர் அங்க வராரு. இப்படி எல்லா ரோதனைகளும் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு சைதாப்பேட்டையில காவல்துறை அதிமுக பகுதி செயலாளர் திரு சுகுமாரன் அவருடைய அடியாட்களாகவும் ரவுடிசமுக்கு ஃபுல் சப்போர்ட் பண்ணிக்கிட்டு கூட நின்று விளக்கு குடிச்சுக்கிட்டு இருக்கிற காவல்துறையாக நிற்கிறது. அதற்கு துணையாக துணை ஆணையர், உண்மையா சொல்றேன், தயவுசெய்து பதவியை ராஜினாமா பண்ணிட்டு எங்கேயாவது போய் இபிஎஸ்க்கு கூட நின்று கொடியாட்ட சொல்லணும். காவல்துறையில துணை ஆணையராக நிற்கிறதுக்கு தகுதியே இல்லாத ஒரு மனிதனாகிவிட்டார். நியாயமாக பார்த்தால் ஏழைகளுக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டியது, பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கிற இந்த அரசாங்கத்துக்கு கெட்ட பேர் வரவழைக்கிறதுக்கு எப்படிதான் இந்த மாதிரி ஒரு துணை ஆணையரை தூக்கிட்டு வந்து உள்ள போட்டாங்களோ தெரியல. பெண்கள் போய் நிக்கிறாங்க, கேள்வி கேட்கிறாங்க, ஆனால் பதில் சொல்லாம எல்லாரும் வெளியே போங்க, நான்லாம் இதுல தலையிட மாட்டேன். இந்த காவல்துறையா இல்ல கட்ட பஞ்சாயத்து துறையான்னு தெரியல. சைதாப்பேட்டை காவல்துறைன்றதை எடுத்துட்டு சைதாப்பேட்டை அண்ணா அதிமுகவுடைய கட்ட பஞ்சாயத்து துறைன்னு போட்டிருக்கலாம். இன்னைக்கு இந்த ஜனங்களுடைய உயிர் உண்மையாகவே ஊசலாடி கொண்டிருக்கிறது. இவர்கள் அடிச்சதுக்கு ஹாஸ்பிட்டல்ல ஏஆர் காப்பி போட்டதுல இருந்து கமிஷனர் ஆபீஸ் சிஓபி பெட்டிஷன் போட்டு அதோடைய ஆர்டர்ல இருந்து இவங்க இப்ப கொடுத்த கம்ப்ளைண்ட் 3 மாதத்திற்கு முன்னமே இதே பிரச்சனைய அந்த சுகுமாரன் பண்ணியிருக்காரு. அதுக்கும் ஒரு சிஎஸ்ஆர் ஒரு எஃப்ஐஆர் எதுவுமே ஃபைல் பண்ணாம சட்டம் ஒழுங்கை சீர்குலைத்துக் கொண்டிருக்கும் இந்த அதிமுக பிரமுகரையும் அவருடைய ரவுடி கும்பலையும் அந்த அட்வொகேட் சைதாப்பேட்டை கோர்ட் அட்வொகேட் மேல கடுமையான ஒரு வழக்கும் பதியப்பட வேண்டும். அதே போல இவர்கள் எல்லாவற்றிற்கும் பின்னாடி சொம்பு தூக்கியா இருக்கும் அந்த காவல் அதிகாரிகளையும் தயவு செய்து சொல்கிறேன், கடுமையான நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் சைதாப்பேட்டையில் அதிமுக குண்டர்களுடைய ஆட்சியே நடைபெறும். இன்று சிங்காரமாய் நடைபெறும் திமுக ஆட்சிக்கு அவப்பெயர். பெண்களுக்கு பாதுகாப்பற்ற ஒரு சூழ்நிலை சைதாப்பேட்டை, சென்னை முக்கியமான ஏரியால சைதாப்பேட்டையில நடந்துகிட்டு இருக்குது. இப்போ 3-4 நாளா காவல்துறை ஒரு எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணல, ஒரு சிஎஸ்ஆர் ஃபைல் பண்ணல. ஆனால் மாறாக பெண்கள் மீதே கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்றோம், எஃப்ஐஆர் ஃபைல் பண்றோம்னு சொல்லிட்டு இருக்காங்க. இந்த விஷயத்தை நாங்க எங்கெங்கயோ போராடி பார்த்தோம். கடைசியா பத்திரிகையாளர் மன்றத்துல மக்கள் மன்றத்துக்கு இந்த விஷயத்தை கொண்டு வரதுனால இது முதல்வரும் இந்நாட்டை ஆளும் அரசாங்கத்திற்கும் தலைமைச் செயலர் கவர்னர்ல இருந்து ஏன் நம்ம இவ்வளவு தூரம் ரவுடிசமெல்லாம் ஒழிச்சிட்டேன்னு சொல்ற கமிஷனருடைய பார்வைக்கும் இது கொண்டு செல்லப்பட வேண்டும். இவர்களுடைய உயிருக்கு உத்தரவாதம் வேண்டும், இவர்களுடைய சொத்தையும் பாதுகாக்க வேண்டும். இதே போல பல பேருடைய சொத்துக்களை பறித்த அந்த அஇஅதிமுகவுடைய பகுதி செயலாளர் சுகுமாரன் மீதும் அவருக்கு சப்போர்ட்டாக இருக்கிற அட்வொகேட் சதீஷ் மீதும், அது மட்டும் இல்லாமல் இவர்கள் எல்லாவற்றையும் பின்னாடி இருந்து ஆபரேட் பண்ற காவல்துறை என்கிற பெயரில் பசுத்தோல் போர்த்திய ஓநாய்களாக தெரியும் இந்த deputy commissioner, assistant commissioner, inspector 3 பேர் மீதும் கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் பத்திரிகையாளர் முன்பு நாங்கள் கோரிக்கையை வைக்கிறோம். நன்றி, வணக்கம். Sam Praveen, Chairman for Social Justice for International Anti-Crime Association. இந்த நேரத்தில் சைதாப்பேட்டை அந்த ஏரியா பொறுத்த வரைக்கும் எல்லாருக்கும் தெரியும், மெஜாரிட்டி ஆளுங்கட்சி தான். ஆனால் இன்றைக்கு அதே சைதாப்பேட்டையில ரவுடிசம், கூண்டாஸ் ரவுடிசம், அது மட்டும் இல்லாம காவல்துறையே சேர்ந்து அப்பாவி பொதுமக்களுடைய பாரம்பரிய நிலத்தை, பாரம்பரிய வீட்டை அடித்து புடுங்குறாங்க. அதுவும் போலீஸ் பாதுகாப்போட ஒரு ஏழை குடும்பம், அவங்க பல வருஷங்களா கிட்டத்தட்ட 40 வருஷமா தங்கி இருக்கிற அந்த வீடு, அவங்க பேர்ல இருக்கிற டாக்குமெண்ட் எல்லாமே இருக்குது. கோர்ட்டுக்கு போய் ஆர்டரும் வாங்கியாச்சு, இவங்க பேக் டாக்குமெண்ட் போடுறாங்கன்னு. அதை போட்டது யாருன்னா சுகுமாரன், பகுதி செயலாளர், சைதாப்பேட்டையோட அஇஅதிமுக பிரமுகர். இவருக்கு இதேதான் தொழில். பின்னாடி அவர் பத்திர எல்லா ரெக்கார்ட்ஸையும் எடுக்கும்போது பார்த்தால் அவருக்கு வந்து இது வரைக்கும் 23 வீட்டுக்கு மேல இதே மாதிரி ஆட்டையை போட்டிருக்காரு. அங்க இருக்கிற ஜனங்களை, அவருடைய கீழே இருக்கிற அடியாட்களை வைத்துக் கொண்டு காவல்துறை சைதாப்பேட்டை காவல் ஆய்வாளர் திரு சேட்டு, அவருடைய பெயர் சேட், அதே போல உதவி ஆய்வாளர் அதே மாதிரி அவங்க கூட வந்த கான்ஸ்டபிள்ஸ், ஏசி, இதெல்லாம் விட இன்னும் மோசமான ஒரு நிலைமை என்னன்னா, அடையார் காவல் சரக துணை ஆணையர் திரு பொன் கார்த்திக் ஐபிஎஸ். உண்மையா சொல்ல போனா ஐபிஎஸ் என்ற பேரை விட அவர் பொன் கார்த்திக் இபிஎஸ் வச்சுக்கலாம். ஏன்னா கம்ப்ளீட்டா அதிமுக கட்சியுடைய குண்டர்களுக்கும் அதிமுக கட்சியில் இருக்கும் ஒரு பகுதி செயலாளர் ஆக்கிரமிப்பு செய்ய முற்படும் ரவுடிசம் வச்சு அவ்வளவு பெரிய ப்ராப்பர்ட்டியை அடிச்சு புடுங்கிறதுக்கும் லேடிஸ்னு பார்க்காம அந்த வீட்டுல செவிரேறி குதிச்சு பூட்டை உடைச்சு அங்க இருக்கிற வயதானவர்களையும் ஒரு வயசுக்கு வந்த பொண்ணையும் நெஞ்ச புடிச்சு கீழே தள்ளி அவங்க பையனை கடப்பாரை எடுத்து குத்த வந்த வீடியோ வரைக்கும் எல்லாத்தையும் நான் இந்த பிரஸ் ரிலீஸ்ல கொடுக்கிறேன். இன்னைக்கு கமிஷனர், நம்ம சென்னை மாநகர கமிஷனர் என்ன சொல்லியிருக்கிறாரு, ரவுடிசம் ஒழிச்சிட்டேன்னு சொன்னார். ஒரிஜினலா பார்த்தா ரவுடிசம் ஒழிச்சிட்டாரோ இல்லையோ, காவல்துறை இன்று ரவுடி துறையாக மாறிக்கொண்டு வந்திருக்கிறது. அதே போல எதிர்கட்சியுடன் சேர்ந்து அப்பாவி ஜனங்களின் நிலத்தை அபகரித்துக் கொண்டிருக்கிறது. அந்த நிலத்தை பறி கொடுக்காம இவ்வளவு நேரம் குத்தியும் கொலையுமா புடிச்சுக்கிட்டு இருக்கிறது இங்க இருக்கிற பச்சையப்பன் மற்றும் கண்ணன் அவர்களுடைய குடும்பம். அவருடைய மனைவி ஒரு கேன்சர் பேஷண்ட், அவங்களையும் இந்த ஈவு இறக்கப்பட்ட குன்றர்கள் 20-30 பேருக்கு மேல காவல்துறைக்கு இவங்க 100க்கு போன் அடிச்சப்ப 100ன்றது உண்மையா யூஸே இல்லாத ஒரு நம்பர், வெறும் 0 போட்டுக்கலாம் அந்த நம்பருக்கு. ஏன்னா 100க்கு போன் அடிச்சு 10-20 வாட்டிக்கு மேல அடிச்சும் காவல்துறை யாரும் வரவில்லை. பிறகு 2 பேர் வராங்க, அதோடைய விஷுவல் நான் உங்களுக்கு கொடுக்கிறேன். அந்த 2 பேர்ல அடியாட்கள் 20 பேர் வந்த உடனே நீங்க பாத்துக்கோங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க 2 பேர் தூரம் நின்று வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இவங்க கடப்பாறையில இருந்து சுத்தில இருந்து எல்லாத்தையும் கொண்டு வந்து அங்க இருக்கிற பெண்களை தாக்கி இருக்கிறாங்க. அவங்க ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகி ஏஆர் காப்பி முதல் கொண்டு போட்டிருக்கு. ஆனால் இது நடந்தது 4, 5 அந்த தேதிகள்ல. 6ஆம் தேதி 5ஆம் தேதியே அன்னைக்கு கமிஷனர் ஆபீஸ் போயிருக்காங்க, கமிஷனர் இல்லை. உயிருக்கு பயந்து இந்த குடும்பம் தங்கள் உயிரை காப்பாற்றிக் கொள்ள சென்னை மாநகர காவல் ஆணையர் அலுவலகத்திற்கு சென்றும் அங்கு கமிஷனர் இல்லை. சரி, அடுத்த நாளாவது போய் பார்ப்போம்னு கமிஷனரை போய் பார்த்தா கமிஷனர் அன்னைக்கும் பார்க்கல. அதற்கு பதிலா கமிஷனர் சிஓபி பெட்டிஷன் மட்டும் போட்டு கொடுத்து அடுத்த நாளுக்கு அடுத்த நாள் நம்ம அடையார் துணை ஆணையரை சந்திக்குமாறு சொன்னாங்க. நாங்க துணை ஆணையரை சந்திக்க போனால் அந்த இடத்துல துணை ஆணையர், உண்மையாவே சொல்றேன், இவங்களை பெண்களை அடிச்சு, குழந்தைகளை அடிச்சு, ஆம்பளைங்களை கத்தி எடுத்து கடப்பாறையால குத்த வந்து இவ்வளோ ரோதனைகள் பண்ண ரவுடிசம் மேல எந்த ஆக்ஷனும் எடுக்கல. அதற்கு பதிலாக துணை ஆணையர் என்ன கேட்கிறாரு, உங்க ப்ராப்பர்ட்டி டாக்குமெண்ட் எல்லாம் எடுத்துட்டு வாங்க, நான் பாக்குறேன்னு. நான் ஒரு வார்த்தை கேட்டேன், ப்ராப்பர்ட்டி டாக்குமெண்ட் பாக்குறதுக்கு இது ஒன்றும் கோர்ட் இல்ல, அது சிவில் டிஸ்பியூட். இங்க அடிச்சதுக்கு கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்ணுங்க சார், எஃப்ஐஆர் போட சொல்லுங்க சார், அப்பதான் எதிராளிகள் இவர்கள் மேல தாக்குதல் நடத்தாம இருப்பாங்க அப்படின்னு சொன்னா, நான் அதெல்லாம் செய்ய முடியாது, அதெல்லாம் என் கண்ட்ரோல்ல கிடையாதுன்ற. உண்மையா சொல்றேன், Thiru deputy commissioner Pon Karthik IPS பிராக்கெட்ல EPS போட்டுடலாம், ஏன்னா அந்த கட்சிக்கு தான் ஆடிக்கிட்டு இருக்கிறார் அவரு. இதை விட முக்கியமான விஷயம் என்னன்னா, நான் அதற்கு பொறுப்பு இல்லை, நான் எதுவும் பண்ண முடியாதுன்னு சொல்ற அந்த நபர் அந்த சரகத்துக்கு எதுக்கு டெபுட்டி கமிஷனரா இருக்கீங்க? பீப்புள் சேஃப்டி எங்க இருக்குது? இந்த மாதிரி அப்பாவி பொதுமக்களுடைய பாதுகாப்பு எங்க இருக்கிறது? இல்லை. அதை விட இன்னொரு முக்கியமான ஒரு செய்தி என்னவென்றால், அவர் அங்கிருந்து ஏசிக்கு போன் அடிச்சு ஏசிக்கு சொல்றாரு, போய் பாருங்க எங்களை. நாங்க உடனே அங்கேயும் அசிஸ்டன்ட் கமிஷனர் சைதாப்பேட்டையை போய் பார்த்தால் அங்கேயும் புகார் கொடுத்தவர்கள் மேல எஃப்ஐஆர் போடுவதற்கு 4 நாட்களுக்கு முன்னாடியே, இந்த ரவுடி கும்பல் 4 நாட்களுக்கு முன்னாடியே வரதுக்கு முன்னாடி கம்ப்ளைண்ட் கொடுத்த மாதிரி ஒரு செட்டிங்கை போட்டு இவங்க மேல எஃப்ஐஆர் போடுறதுக்கு நேற்று முற்பட்டார்கள். ஆனால் நாங்கள் போராடி இவர்களை மீட்டு கொண்டு வந்தோம். கடைசியாக வேற வழி இல்லாம காவல்துறையுடைய முழு அட்ராசிட்டி என்னன்றதை இதுல தெரிஞ்சுக்கிட்டோம். காவல் ஆணையரும் சரி, தமிழக அரசாங்கமும் சரி, இன்றைக்கு அதிமுகவினர் பொதுமக்களுடைய நிலத்தை அபகரிக்க ஆரம்பித்து விட்டார்கள். அவர்கள் என்ன செய்கிறார்கள் என்பதை பார்த்துக் கொண்டு ஏன் தான் காவல்துறை அமைதியாக இருக்கிறதோ, காவல்துறை காவல்துறையாக இல்லை, அதிமுகவினரின் ஏவல் துறையாக இருக்கிறது என்பதை.
சந்திக்கிறேன்னா, இல்லம்மா அவங்களுக்கு நீங்க யாருன்னு எனக்கு தெரியாது, நான் அவங்கள பார்த்ததே இல்லைன்னு ஃபர்ஸ்ட் பொய் சொன்னார். ஓகேங்களா? ரெண்டாவது, பெண்கள் எல்லாரும் அங்க உட்கார்ந்துருக்காங்க, வயசானவங்க, 88 வயசு, 77 வயசு, சீனியர் சிட்டிசன். இன்னொன்னு இந்த பொண்ணு, மற்றபடி அவங்க கேன்சர் பேஷண்ட் எல்லாரும் சேர்ந்து அவங்க ஃபேமிலி முழுவதுமா நான் கூட்டிட்டு போய் அவங்க நிறுத்தும் போது என்ன விஷயம் அப்படின்னா, எதனால பிரச்சனைனா இப்படி வீட்டு பிரச்சனைன்னு சொல்லிட்டு அவரு வீட்டு ஓனர் அவர் பேசும்போது, சரி வீட்டு டாக்குமெண்ட்ஸ் கொடுங்க அப்படின்னு நான் சொன்னேன். சார், முதல்ல பெண்களை அடிச்சு அவங்க மார்பில கை வைக்கிற அளவுக்கு துப்பட்டாவெல்லாம் எடுத்து போட்டு அந்த பொண்ணை கடப்பாறையில அவங்க ஹஸ்பண்டை தாக்குற அதுக்கு நீங்க முதல்ல விசாரிங்க.
அதுக்கு நீங்க எங்களுக்கு என்ன நியாயமோ எஃப்ஐஆர் போட்டு கொடுங்கன்னு கேக்குறேன். இல்ல முதல்ல அவங்க வீடு அவங்களோட தானா, அந்த டாக்குமெண்ட் கொடுங்கன்னு கேக்குறாரு. சார் அவங்க ஒரு டாக்குமெண்ட் அவங்க வீடு தான், அவரும் பேசிட்டாரு. பட் இந்த டாக்குமெண்ட் விஷயமா சொந்த வீட்டுக்காரங்க அவங்க கோர்ட்ல கேஸ் நடந்துட்டு இருக்குது. ஃபர்ஸ்ட் வந்து ஹைகோர்ட்ல கேஸ் நடந்துட்டு இருக்கும்போது அந்த கண்டக்ட் ஆஃப் the court அடிக்க கூடாது, தப்பு. அதே மீறி அவங்க அடிச்சிருக்காங்க. நீங்க ஃபர்ஸ்ட் அதை விசாரிச்சு பதில் அவங்க டாக்குமெண்ட் கேக்குறீங்களேன்னு கேட்டதுக்கு இதுக்கு எனக்கு சம்மந்தம் கிடையாது, நான் இதுல தலையிட முடியாது அப்படின்னா, சார் ஒரு டிசி வந்து உங்கள்கிட்ட நியாயம் கேட்கும் போது தலையிட முடியாதுன்னு சொன்னப்போவே இதுக்கு மேல உங்கள்கிட்ட பேசுறது வேஸ்ட் சார், நாங்க போய்க்கிறோம் அப்படின்னு சொல்லும் போது, இல்ல மேடம் எதுக்கு நீங்க ஏசியை பாருங்க அப்படின்னா, சரி எதுக்கும் ஒரு வாட்டி அவர் சொல்றாருன்னு சொல்லிட்டு நாங்க ஏசியை பார்க்க போனோம். பட் அவர் டிசி வந்து பேசுற விதமே வேற விதமா இருந்தது. ஏதோ இவங்க தப்பு பண்ண மாதிரி இவங்களை எடுத்து ரூடா ஹார்ஸா பேசி பயமுறுத்திட்டு இருந்தாங்க. இன்னொரு விஷயம், ஏசி சார் நாங்க போய் மீட் பண்ணும்போது ஏசி சார் வந்து பொறுமையா பேசினார், என்னம்மா யார் என்னன்னு. சார் இந்த மாதிரி நடந்துட்டு இருக்குது பிரச்சனைகள், பெண்களை தாக்கி இருக்கிறாங்க. இன்ஸ்பெக்டர் கிட்ட அவங்க அன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை சனிக்கிழமை வந்து பேசியிருக்காங்க. பட் இன்ஸ்பெக்டர் வந்து இது நான் ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. சொன்னதுக்கு அப்புறமா அவங்க என்ன சொல்றாங்க, நீங்க வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க சார், கம்ப்ளைண்ட் கொடுத்தாச்சு, 3 மாசத்துக்கு முன்னாடி ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்து அதை இன்னும் விசாரிக்கல. அவர் விசாரிச்சுன்னா இன்னைக்கு இவங்க ஏசியோ டிசியோ பார்க்க தேவையில்லைன்னு சொன்னேன். அப்ப ஏசி சார் சொன்னாரு, அது வீட்டு டாக்குமெண்ட். அவரு அதே தான் வீட்டு சார், வீட்டு டாக்குமெண்ட் பின்னாடி நீங்க இருக்கிறீங்க, பெண்களை அடிச்சு அவங்கள காய் போட்டு அவங்க ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகுற நிலைமைக்கு பண்ண அவங்களை எதுவுமே நீங்க கேட்கலையா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பேசுறது உண்மையிலேயே நியாயம் கிடையாது. அப்புறம் கீழே இருந்து இன்ஸ்பெக்டர் சேட்டு அவரை கூப்பிட்டு உட்கார வச்சிருந்தாரு. அவர் சொன்னாரு, இல்ல சார் இவங்கெல்லாம் வந்தாங்களா, வந்தாங்க, ஆனா இது சிவில் டிஸ்பியூட் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சார் சிவில் டிஸ்பியூட் நீங்க சொன்ன 3 மாசத்துக்கு முன்னாடி ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க, அது வந்து இவங்க இது வரைக்கும் விசாரிக்கல. ஆனா இவங்க தாக்கப்பட்டு இவங்க யாரு ரவுடிங்க சுகுமார் அவங்க ஆட்கள் எல்லாரும் சேர்ந்து அடிச்சாங்களோ அவங்க வேணும்னே கம்ப்ளைண்ட் கொடுத்ததாட்டி இந்த 2 பேர் பச்சையப்பன் கண்ணன் உட்காருவீங்க, பாக்கி எல்லாம் வெளியில போங்க அப்படின்னாரு. சார் ஒரு அட்வொகேட் வந்து உட்காரும் போது நீங்க அட்வொகேட்டை முன்னாடி வச்சுதான் விசாரிக்கிறீங்க. நாங்க வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்க வந்தவங்கள ஆப்போசிஷன் பார்ட்டிக்கு எதுவா நீங்க வந்து எங்கள்கிட்ட கேட்கறது தவறு. முதல்ல பெண்களுக்கு பாதிக்கப்பட்ட நீங்க நியாயமா எஃப்ஐஆர் போட்டு கொடுங்க சார் தான் கேட்டோம். அதுக்கு இன்ஸ்பெக்டர் சொன்னாரு, இல்ல அதெல்லாம் இல்ல, டாக்குமெண்ட் காட்டுங்க. நான் என்ன சொல்றேன்னா ஏசியோ டிசியோ இல்லை சம்பந்தப்பட்ட சார் இன்ஸ்பெக்டர் சேட்டு இவங்க எல்லாம் டாக்குமெண்ட்ஸ் கோர்ட்ல கேஸ் நடக்குது சார். அவர் ஒரு விஷயம் சொல்லிருக்கலாம், டாக்குமெண்ட் வீட்டை பத்தி நீங்க கோர்ட்ல நடக்கல பாத்துக்கோங்க, அடிச்சதுக்கு நான் கம்ப்ளைண்ட் எடுக்கிறோமா எஃப்ஐஆர் போடுறேன்னு ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா இன்னைக்கு மக்கள் மன்றத்துல பத்திரிகையாளர் மன்றத்துல நாங்க வந்திருக்க மாட்டோம். இதுதான் சார்.
இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இவங்க சொல்ற மாதிரி அவங்க டாக்குமெண்ட் டாக்குமெண்ட் டாக்குமெண்ட்னே கேட்டுட்டு இருக்காங்க. அந்த டாக்குமெண்ட்டுக்கு அவங்களுக்கு அவசியமே கிடையாது. சொல்ல போனா அந்த டாக்குமெண்ட் இவங்களது கோர்ட்ல போட்டு இவங்களை தொந்தரவு பண்ணக்கூடாதுன்னு ஆர்டரே வாங்கியாச்சு. கோர்ட் ஆர்டரே கொடுத்துருச்சு, நடந்துட்டு இல்ல, கோர்ட் ஆர்டரே வாங்கியாச்சு, அந்த கேஸ் இதாயிடுச்சு. அப்படி இருக்கச்ச டாக்குமெண்ட் டாக்குமெண்ட்னா இவங்க ஃபேக் டாக்குமெண்ட் போடுறதுக்கு காவல்துறையே குண்டர்களுக்கு உதவியாக இருந்து கொண்டிருக்கிறது என்பதை இந்த இன்சிடென்ட்ல இருந்தே நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதை விட முக்கியமான விஷயம் என்னன்னா, டிசி நேற்று பிஹேவியரும் இப்படி இருந்தது. அதே போல ஏசி சாஃப்டா பேசினாரு. ஆனா கடைசியா அவர் வந்த பாயிண்ட் டாக்குமெண்ட். இங்க அடிபட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போய் ஏஆர் காப்பில இருந்து எல்லாமே எடுத்திருக்கோம். அதோடைய வீடியோ விஷுவல்ல இருந்து எல்லாமே கொடுக்கிறோம். செவிரேறி குதிக்கிறது, கடப்பாறையால குத்த வர்றது, பூட்டை உடைச்சது, பெண்களை மானபங்கப்படுத்த முயற்சி பண்ணது வரைக்கும் எல்லா வீடியோஸும் இருக்குது. ஆனா காவல்துறை எந்த நடவடிக்கை எடுக்காம குண்டர்களுக்கு ஒத்து போய் கொண்டிருக்கிறது என்பதை இந்த நேரத்தில் நான் உங்கள் கவனத்திற்கு கொண்டு வருகிறேன். பெண்களுக்கு பாதுகாப்பற்ற நாடு, அதே போல ஏழை மக்களின் வாழ்வாதாரத்தை புடுங்குற அந்த அஇஅதிமுக பிரமுகர் மீதும் அந்த அட்வொகேட் சதீஷ் மீதும் இந்த டிசி ஏசி இன்ஸ்பெக்டர் மூணு பேர் மீதும் துறை ரீதியான அதே போல சட்ட ரீதியான தரமான நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும். இதுதான் எங்களுடைய கோரிக்கை.